2026ல 234 தொகுதியில ஒரு தொகுதி கூட மத்தவங்க விடாம 234 தொகுதியில ஜெயிச்சு முதலமைச்சராக போற ஒரு மிகப்பெரிய தலைவர் இவர். தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர் விஜய். இவரு தலைவரா, இவர் முதலமைச்சர் ஆவாரா, மயிர் போடுங்க வாரா. உன்னை நடிக்க நாக்கிறது யாரு? உங்க அப்பா திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். எடுத்தவொடனே நீ ஹிட்டா? நீ முதல் படமே உன் படம் ஹிட் ஆயிடுச்சா? எத்தனை படம் ஊத்திக்கிச்சு? உங்க அப்பா சொத்தெல்லாம் வித்து உனக்கு படம் எடுத்தாரு. தொடர்ந்து உனக்கு தோல்விதான், எல்லா படம் தோல்விதான். வீட்டை வித்து படம் எடுக்கலாம்னு உங்க அப்பா உன்னை செம அடி அடிச்சார். இதெல்லாம் நடந்த உண்மை. எஸ் ஏ சந்திரசேகர் விஜய் போட்டு செம அடி அடிச்சார். எடுத்த உடனே நீ நடிச்ச முதல் படம் 100 நாள் ஓடல, ரெண்டாவது படம் 100 நாள் ஓடல, மூணாவது படம் 100 நாள் ஓடல. நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அந்த அம்மாவும் அதான் சொல்றாங்க, உன்னால்தான் நீட் எழுத முடியல. இல்ல அது எங்க சொல்லுது? வந்து தமிழ்நாட்டுல சொல்லுது அந்த அம்மா. அப்ப நீ அதான் சொல்றேன். ஓ, நீங்களே ஒரு புள்ளி வர மாட்டேன். இல்ல, நிர்மலா சீதாராமன் bjp minister, இவன் bjp கிட்ட வாங்கி சாப்பிடுறவன், bjp கிட்ட பணத்தை வாங்கி கட்சி நடத்துறவன் தானே நீ விஜய். எப்படி இருப்பீங்க? எல்லாம் ஒன்னா தானே இருப்பீங்க. சத்தியம் வச்சு சொல்றேனாப்பா, இது சாமி கயிறு, சாமுண்டீஸ்வரி, மைசூர் சாமுண்டீஸ்வரி கயிறு, இது அம்மன் காமாட்சி அம்மன் குங்குமம் வச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, உன்னால முதலமைச்சர் ஆகவே முடியாது. இது வரைக்கும் யாரும் ஊழலே பண்ணாதவங்களுக்கு ஓட்டு போட சொல்ற, அதாவது இவருக்கு போட சொல்றாராம். உன் படம் டிக்கெட் எவ்வளவு, முறைப்படி டிக்கெட் எவ்வளவு விற்கணும்? ஒரு 200 ரூபாய் வச்சுக்கலாமா? சரி, ஒரு 250 ரூபாய் வச்சுக்கலாமா? உன் டிக்கெட் எவ்வளோ? 2000, 3000, 300 ரூபாய், 400 ரூபாய் டிக்கெட்டு 3000 ரூபாய், 4000 ரூபான்னு வித்து பல கோடி வச்சுருக்கிறீ. அது திருடின பணம் இல்லாம அதனா நேர்மையான முறையில சம்பாதிச்ச பணமா? உலகமகா திருடன் நீதான், உலகமகா ஊழல்வாதி நீதான், மதுவும் மாதுவும் வாழக்கூடியவர் தான் தம்பி நடிகர் விஜய். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நடிகர் விஜய் இந்த வருஷம் வருஷம் படிச்சு நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு அழைத்து அவர் பரிசு, உதவித்தொகை, சான்றிதழ் இதெல்லாம் கொடுப்பாரு. அது வரவேற்கத்தக்கது. இப்படி கல்வியை ஊக்குவிக்கிற இந்த பணியை யார் செய்தாலும் அது வரவேற்கத்தக்கது. ஒரு பசங்க படிச்சுட்டு ஒரு 10th +2 படிச்சு நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு இன்னும் என்கரேஜ் பண்ற மாதிரி கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கறது ஒரு வரவேற்கத்தக்கது. அது என்ன விழாது? மாணவ மாணவிகள் அவர்கள் கல்லூரிக்கு காலடி எடுத்து வைக்கிறார்கள். எனவே அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லி ஒரு என்கரேஜ் பண்ணி அனுப்ப வேண்டிய ஒரு ஃபங்க்ஷன். அதை அரசியல் மேடை ஆக்கக்கூடாது. அரசியல் மேடை, ரசிகர் மன்ற மேடை வேற, ஆனா வந்து இந்த கல்வி என்பது வேற. ஆனா இவர் பெரிய தலைவர் இல்லையா? இவர் வந்து அடுத்து 2026ல 234 தொகுதியில ஒரு தொகுதி கூட மற்றவங்க விடாம 234 தொகுதியில ஜெயிச்சு முதலமைச்சராக போற ஒரு மிகப்பெரிய தலைவர் இவர். ஆமா, இப்பதான் நான் ஏன் ஸ்டைலுக்கு வரேன்.
தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர் விஜய். ஆமா, அங்க பசங்களை கூப்பிட்ட, அங்க பசங்களை கூப்பிட்டு மாணவ மாணவிகளை கூப்பிட்டு பரிசு பொருள் உதவித்தொகை அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு கௌரவிச்ச, அதோட போயிட்டே இருக்கணும். அந்த பசங்க ஒரு கனவோடு இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும் இல்ல? நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் வக்கீல் ஆகணும், நான் ஆடிட்டர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும், நான் சயின்டிஸ்ட் ஆகணும், நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக வரணும், இப்படி பல்வேறு கனவுகள் இருக்கு எல்லாருக்கும். பொதுவாக அதிகமா எல்லாருக்கும் என்ன கனவு இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நீ என்னப்பா ஆக போறேன்னா நான் டாக்டர் ஆவானுவாங்க. யாருன்னா கேளு, நான் யாரு கேட்டாலும் நான் டாக்டர் ஆவானுவாங்க. அது ஒரு அது ஒரு அது ஒரு அது ஒரு ஒரு ஏம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு ஏம் இருக்கும், ஒரு ஆம்பிஷன் இருக்கும். நம்ம டாக்டரா வரணும், நம்ம டாக்டரா வரணும்னு சொல்லி அந்த சிந்தனையோடையே படிப்பாங்க. அவன் ஒரு 5th 6th படிக்கும் போதே அவன் மனசுல வந்துடும் நம்ம டாக்டர் ஆகணும், ஒரு 10th நல்லா மார்க் எடுக்கணும், நம்ம +2 நல்லா மார்க் எடுக்கணும்னா நம்ம +1லயே நம்மளை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். +2க்கு ப்ரிப்பேர் ஆகிறது தான் +1. நல்லா படிச்சு +2ல நல்லா மார்க் எடுத்து நம்ம டாக்டர் ஆகணும். இப்போ நீட் வேற வந்துருச்சு. இந்த நீட்டை ஒழிக்கணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்றார் நாளைய தமிழகம் துணை முதல்வர் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதை நாங்க ஒழிக்கணும்ன்றதுனாலே bjp ஒழிக்காம இருக்கிறோம். அது கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். ஸோ இந்த நீட்ல நல்லா மார்க் எடுக்கணும்னா நம்ம நல்லா படிக்கணும். நல்லா படிச்சு நம்ம நீட் எக்ஸாமை பாஸ் பண்ணி நம்ம எம்பிபிஎஸ்ல போய் ஜாயின் ஆகி டாக்டர் ஆகணுன்ற ஒரு ஆம்பிஷன்ல நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த விஜய் வந்து அந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்குகிற அந்த நிகழ்ச்சியில நிறைய சொல்ல போனா 90% ஸ்டூடெண்ட்ஸ் அங்க டாக்டர் கனவோட தான் வந்திருப்பாங்க. அங்க நீ பேசுற, விஜய் பேசுற, அங்க நீ பேசும்போது என்ன பேசுற? எல்லாரும் நீங்க டாக்டரா வரணும் நான் வாழ்த்துறேன், நீங்க டாக்டர் ஆகிறதுக்கு முயற்சிக்கு இப்போதைக்கு நீட் எழுதிதான் ஆகணும். ஏன்னா இந்த ஒன்றிய அரசு எல்லா நீங்க எல்லாம் ஒண்ணுதான், ஒரு கூட்டில ஒரு மட்டைங்க தான், எல்லாம் நல்லா சும்மா தானே bjp பேர் திட்டுறது எல்லாம், நீ கூட சங்கி தான் விஜய் கூட. நீ டாக்டர் ஆகிறதுக்கு நல்லா படிச்சிருக்கிற, நீ நீட்ல நல்லா பாஸ் ஆகி நீ எல்லாம் டாக்டர் ஆகணும் நான் வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுட்டு நீ அங்க என்ன பேசுற? டாக்டரே தான் ஆகணுமா? டாக்டரே தான் ஆகணுமா? ஏன் வேற இன்ஜினியரோ வக்கீலோ வேற படிப்பெல்லாம் படிக்கக்கூடாதா? டாக்டரே தான் ஆகணும்ன்றது நீங்க ஏன் அந்த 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 முயற்சியிலே போறீங்க? வேற எதனா முயற்சி பண்ணுங்களேன். அப்ப அங்க வந்த உனக்கு எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்? உன்னாலதான் முடியலையே, என்ன சொல்ல வர நீ விஜய்? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, மாணவ மாணவிகளுக்கு உன்னால்தான் முடியல இல்ல? முடியலன்னா ஏன் திரும்பி திரும்பி அதே நீ வந்து முயற்சி எடுக்கிற? திரும்பி அதே தெரியும் முயற்சி எடுத்து எடுத்து நீ என்ன பண்ற? நீட்ல போய் ஃபெயில் ஆகுற, திரும்பி நீட்ல ஃபெயில் ஆகுற, திரும்பி நீட்ல ஃபெயில் ஆகுற. சோ உன்னால பாஸ் ஆக முடியாது இல்ல? நீ எப்படி முடிவு பண்ற? எங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு எங்க வீட்டு பிள்ளைங்கனால நீட் எழுதி பாஸ் ஆக முடியாது, அவங்களால டாக்டர் ஆக முடியாது, அதனால டாக்டருக்கான விட்டுடு, நீ வேற ஏதாவது முயற்சி பண்ணலாமேன்னு நீ எப்படி அது சொல்லலாம்? அத்தை தோல்வி என்பது வெற்றியினுடைய படிக்கட்டு. எவ்வளவோ தோல்வி வரும். ஒரு முறை ரெண்டு முறை நீட்ல நம்ம முடியலன்னா கூட அடுத்து நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். முயற்சி, அந்த முயற்சியே நீ பண்ணாத உன்னால் டாக்டர் ஆக முடியாது, உன்னால் நீட் எழுத முடியாது. ஏன் தோல்வி அடிக்கிற? தோல்வி அடைஞ்சா நீ எங்க இருந்து ஜெயிக்க போற? அதனால நீ வேற எதனா போயிடுன்னு நீ எப்படி சொல்ற? இப்ப நான் விஜய் கேக்குறேன், நீ சினிமா நடிக்க, உன்னை நடிக்க நாக்கிறது யாரு? உங்க அப்பா திரு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள். நீ நடிச்ச, நீ இப்ப பல படங்கள் நடிச்ச, நீ எடுத்த உடனே நீ ஹிட் ஆயிட்டியா? எடுத்த உடனே நீ ஹிட்டா? நீ முதல் படமே உன் படம் ஹிட் ஆயிடுச்சா? எத்தனை படம் ஊத்திக்கிச்சு? உங்க அப்பா சொத்தெல்லாம் வித்து உனக்கு படம் எடுத்தாரு. தொடர்ந்து உனக்கு தோல்விதான், எல்லா படம் தோல்விதான். வீட்டை வித்து படம் எடுக்கலாம்னு உங்க அப்பா உன்னை செம்ம அடி அடிச்சார். இதெல்லாம் நடந்த உண்மை. எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜய் போட்டு செம்ம அடி அடிச்சார். ஏன்னா இருக்கிற ஒரு வீடை வித்துட்டு படம் எடுக்க சொல்றிய, அப்ப நம்ம படம் ரோட்ல நிக்கிறதான். அப்போ விஜய் அவங்க அம்மா எந்த அப்பா அம்மா அவங்க சோறு போடாத வெளியே அமிச்சிட்டானோ இருந்தாலும், இப்போ எந்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாத வெளியே துரத்திட்டியோ அந்த அம்மா தயாரிப்பாளர் ராஜன் கிட்ட பேசுறாங்க. ராஜன் கிட்ட பேசி ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நீங்க எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க படம் எடுக்கிறதுக்கு. அப்புறமா விக்ரமன் கிட்ட போறாங்க. விக்ரமன் டைரக்டர் கிட்ட போயிட்டு ஒரு படம் ஒண்ணு பையனுக்கு ஒரு ஹிட் கொடுக்கணும், பையனுக்கு ஒரு ஹிட் கொடுக்கணும்ன்றாங்க. அப்ப இதே ராஜன் கூட ஹெல்ப் பண்றாரு. அப்பதான் அது பூவே உனக்காக ஏதோ ஒரு படம் வந்துச்சு. அப்போதான் அந்த படம் கொஞ்சம் ஓடிச்சு. அதன் பிறகுதான் மொள்ள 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 மொள்ளமா அவன் படம் ஹிட்டா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்துக்கிற. எடுத்த உடனே நீ நடிச்ச முதல் படம் 100 நாள் ஓடல, ரெண்டாவது படம் 100 நாள் ஓடல, மூணாவது படம் 100 நாள் ஓடல. பூவே உனக்காக முன்னால் ஒரு படம் எடுத்தாங்க, அது ஹிட் ஆகும், அது கூட ஹிட் ஆகல. அப்புறம் பூவே உனக்காக விக்ரமன் டைரக்டர்ல அவர் ராஜன் அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணி அப்பதான் அந்த படம் வந்து ஹிட் ஆகுது. சோ உன்னுடைய பூவே உனக்காக படம் ஹிட் ஆகுறதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆச்சு, எத்தனை படங்கள் நீ நடிச்ச, எத்தனை படங்கள் நடிச்ச பிறகுதான் உனக்கு பூவே உனக்காக ஹிட் ஆகுது. சோ அப்போ இந்த மாணவ மாணவிகள் நீ காசு கொடுத்துட்டீங்கன்னா, நீ ஒரு சான்றிதழ் குடிச்சு நீ ஒரு சால்வை போட்டு சாப்பாடு போட்டுட்டா நீ சொல்றதை அவங்க கேட்கணுமா? என்கரேஜ் பண்ணு மேன். ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் வேணும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு. Self confidence is a backbone for every human being. Self confidence is backbone for every human being. ஒரு ஹியூமன் பீயிங்க்கும் செல்ஃப் கான்பிடன்ஸ் தான் பேக் போன். பேசும்போது மட்டும் my leaders, my future leaders student சொன்னியே, அவன் லீடரா வரணும்னா அவன் எவ்வளவு உழைக்கணும்? அதுக்கு எடுத்த உடனே லீடரா வந்துட முடியுமா? எனவே நீட்டுன்னா ரொம்ப கஷ்டம், உன்னால முடியாதுன்னு தானே நீ சொல்ற. நீட்டுன்னா ரொம்ப கஷ்டம், உன்னால முடியாது, உன்னால டாக்டர் படிக்க முடியாது. ஏன் அந்த முயற்சியில போய் நீ டைம் வேஸ்ட் பண்ற? ஏன் உன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற? ஏன் உன் ஏஜை வேஸ்ட் பண்ற? உன்னால முடியாது இல்ல டாக்டர், வேற எதுக்குன்னா போ நீ சொல்றது எப்படி நீ அதை சொல்லலாம்? இதேதான் அந்த சீமான் சொல்றதும். யோ நீட்டு நீட்டுன்ற உன்னால் நீட் எழுதி பாஸ் பண்ண முடியல, டாக்டர் தூக்கி போட்டு வேற எதனா போய் படிப்போன்னு சீமான் சொல்றதும் அதான். நீங்களும் ஒரு தலைவர்களா? ஏன் ஊர்கா மாமி, ஐயரு மாமி, ஆயா நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர், அந்த அம்மாவும் அதான் சொல்றாங்க. உன்னால்தான் நீட் எழுத முடியல. இல்ல அது எங்க சொல்லுது? வந்து தமிழ்நாட்டுல சொல்லுது அந்த அம்மா. அதுதான் தமிழ்நாடுல பார்த்தா பிடிக்காது, தமிழ் படித்தா பிச்சை கூட எடுக்க முடியாது பேசல பார்லிமெண்ட்ல அந்த ஆயா ஊர்கா மாமி.
நிர்மலா சீதாராமன் சொல்றது என்ன, நீட்டு உன்னால எழுத முடியல, அப்புறம் ஏன் உன்னோட டாக்டர் கனவு, வேற எதனா போய் படிப்போம், உன்னால முடியல, ஏன் அங்க வர, நீ உன்னால முடியல நீட்டு எழுதுறதுக்கு, உன்னால டாக்டர் ஆக முடியாது, நீ போ. அதே மாதிரிதான் இந்த சீமான் சொல்றது, அவன் ஒரு வியாபாரி, bjp கிட்ட பிச்சை காசு வாங்கி சாப்பிடுறவன், அவனா அதான் சொல்றான். அப்ப நீ அதான் சொல்றேன், ஓ நீங்களே ஒரு புள்ளியில் வர்ற மட்டும் இல்ல, நிர்மலா சீதாராமன் bjp மினிஸ்டர், இவன் bjp கிட்ட வாங்கி சாப்பிடுறவன், bjp கிட்ட பணத்தை வாங்கி கட்சி நடத்துறவன் தானே நீ விஜய். எப்படி இருப்பீங்க? எல்லாம் ஒன்னா தானே இருப்பீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி பேசாதவன் முடியும். தமிழ் மாணவ மாணவிகளால், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாணவ மாணவிகளாலும் முடியும், அவங்களால சாதிக்க முடியும். சாதிக்க பிறந்தவன் தான் தமிழனும் தமிழிச்சியும். வடநாட்டுல இருந்தோ எங்க இருந்தோ ஒருத்தன் தமிழ்நாட்டுல இருந்து குடியேறிட்டான், அவன் இங்க கல்யாணம் எங்க புள்ள பெற்றுனானா அந்த புள்ளையும் தமிழர்கள் தான், அவங்களும் தமிழ்நாட்டுக்காரர் தான். முடியும். தமிழனால் முடியாது எதுவும் கிடையாது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா சும்மா சொன்னாங்க. சோ எங்க மாணவ மாணவிகளுக்கு நீ பரிசு பொருளும் காசும் சர்டிபிகேட்டும் நீ துண்டும் போட்டு நீ சாப்பாடு போட்டுட்டா அவன் நீ சொல்றது கேட்கணுமா? உன்னால் டாக்டர் படிக்க முடியாதடா, போடா, நீ டாக்டர் படிக்க உன்னால முடியாது, உன் டாக்டர் படிக்க உனக்கு யோகிதை இல்லை, உனக்கு அந்த கட்ஸ் இல்ல, உனக்கு அந்த நாலேஜ் இல்லைன்னு டிஸ்கரேஜ் பண்றியா? எங்க மாணவ மாணவிகளை விஜயை கேட்கிற, தமிழக வெற்றி வெட்டு கழக தலைவர் விஜயை கேட்கிற, டிஸ்கரேஜ் பண்றியா? நீ ஒரு ரப்பிஷ் பெலோ. முடியும்யா, சொல்லியா, உன்னால் டாக்டர் ஆக முடியும். You can do it, you can achieve, you can do it, you can achieve. You are in place to achieve. You can achieve, you can do it. Your investment is self confidence. தன்னம்பிக்கையோடு நீ முயற்சி பண்ண, உன்னால் நீட் எழுத முடியும், டாக்டர் ஆவன்னு நீ அந்த இடத்துல பேசியிருந்தா ஓகேன்லாம். உன்னால் தான் முடியல டாக்டர் ஆகிறதுக்கு, வேற எதுக்குன்னா போனா இவரு தலைவரா, இவர் முதலமைச்சர் ஆவாரா, மயிர் போடுக்கு வரான். சரி, இப்ப நான் உன்னை கேக்குறேன், அவங்களால டாக்டர் ஆக முடியாது, நீ வேற எதுக்குன்னா போன்றிய. இப்ப நான் முதலமைச்சர் ஆயே ஆவேன், நான் முதலமைச்சர் ஆயே ஆவேன், நான் முதலமைச்சர் ஆயே ஆவேன்றல சத்தியம் வச்சு சொல்றேனாப்பா. இது சாமி கயிறு, சாமுண்டேஸ்வரி, மைசூர் சாமுண்டேஸ்வரி கயிறு, இது அம்மன் காமாட்சி அம்மன் குங்குமம் வச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, உன்னால முதலமைச்சர் ஆகவே முடியாது. வேற எதுனா ட்ரை பண்ணு. இப்ப நீ சொன்ன இல்ல அவங்கள பார்த்து உன்னால் டாக்டர் ஆக முடியாது, நீட் எழுத முடியாது, ஏன் அதுவே முயற்சி பண்ற, வேற எதுனா ட்ரை பண்ணுன்னு. இப்போ உன்னால முதலமைச்சர் ஆகவே முடியாது, ஏழையில ஜென்மம் எடுத்தால வேற எதுனா ட்ரை பண்ணு. ஒரு பஞ்சாயத்து போர்டு ஒரு வார்டு மெம்பராவோ, இல்ல ஒரு நகரமன்றத்தை ஒரு நகரமன்ற உறுப்பினராவோ, இல்ல ஒரு பால் சொசைட்டில ஒரு இயக்குனராவோ, இல்ல ஒரு சின்ன ஊராட்சியில ஊராட்சி மன்ற தலைவராவோ, இல்ல எங்கேயோ பனையூர்ல எங்கேயோ ஒரு அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஊராட்சி மன்றத்துல வார்டு மெம்பராவோ, அது ஆகுறதுக்கு ட்ரை பண்ணு. ஏன்னா என் மாணவ மாணவிக்கு டாக்டர் ஆக முடியாது, நீ வேற ட்ரை பண்ணுன்ற இல்ல, அந்த மாதிரி உன்னால முதலமைச்சர் ஆக முடியாது, நீ எதனா ஒரு வார்டு மெம்பரோ கவுன்சில் ஆகுது நீ ட்ரை பண்ணு. எது ஒன்னாலும் இவனுங்க பேசிடுவானுங்க. நாங்க ஒரு 10 சினிமா நடிச்சு கட்சி, அங்க என்ன பேசுற, அங்க போய் அரசியல் பேசுறேன், அரசியல் பேசுற இடமா அது?
அரசியல் பேசுற இடமா? எல்லாரும் ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்க, எல்லாரும் ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்க. அங்க போய் ஓட்டு கேக்குறியா? அவங்களுக்கு இன்னும் அரசியலே தெரியல என்னன்னு. அந்த பசங்களை அவங்க எதிர்காலத்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. நம்ம டாக்டர் ஆகலாம், நம்ம பெரிய படிப்பு படிச்சு இன்னும் பெரிய இடத்துக்கு போகலாம், பெரிய உத்தியோகத்துக்கு போகலான்னு அவங்க முயற்சி இருக்கு. அவங்க போயிட்டு எல்லாரும் நீ சோறு போட்டு, நீ ஏதோ ஒரு ரெண்டு கவரை கொடுத்து விட்டு, நீ ஒரு பேப்பர்ல ஒரு சர்டிபிகேட் ஒரு பிரிண்ட் பண்ணி கையில கொடுத்துட்டு, நீ ஒரு 100 ரூபாய் 150 ரூபாய் இல்ல உனக்கு போட்ட ஷால் அயன் பண்ணி அந்த பசங்களுக்கு போட்டா நீ அங்க போயிட்டு ஓட்டு கேட்பியா? அதனால எலெக்ஷன் கேன்வாசிங் மீட்டிங்கா அது? ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு நடத்துற மீட்டிங் வந்து உனக்கு எலெக்ஷன் கேன்வாசிங் மீட்டிங் அது. எல்லாரும் ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்க. இது வரைக்கும் யாரும் ஊழலே பண்ணாதவங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. அதாவது இவருக்கு போட சொல்றாராம், ஊழலே பண்ணாத ஓட்டு ஊழல் என்ன? கரப்ஷன், தவறான வழியில பணம் சம்பாதிக்கிறது தானே ஊழல். நீ என்ன பண்ற விஜய் கேக்குறேன், நீ என்ன மேன் பண்ற? உன் படம் டிக்கெட் எவ்வளவு, முறைப்படி டிக்கெட் எவ்வளவு விற்கணும்? ஒரு 200 ரூபாய் வச்சுக்கலாமா? சரி, ஒரு 250 ரூபாய் வச்சுக்கலாமா? உன் டிக்கெட் எவ்வளோ? 2000, 3000. ஒரு பட டிக்கெட்டு 200 ரூபாய், 250 ரூபாய் டிக்கெட்டு 300 ரூபாய் வச்சுக்கோ, 400 ரூபாய் கூட வச்சுக்கோ. உன் படம் டிக்கெட் 2000 கம்மி இல்லை, 2000, 3000, 4000. அப்படியே ஒரு படம் டிக்கெட்டுனாலே 2000, 3000, 4000. அது ஊழல் இல்லையா? ஒரு கார் ஒண்ணு வாங்கினீ எத்தனோ கோடி ரூபாய்க்கு, அந்த காருக்கு நீ வரி கட்டின, எத்தனை வருஷம் கோர்ட்ல அதுக்கு கேஸ் நடந்தது, என்ன மாதிரி அடிப்பது அந்த வரி? நான் 200 கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன், லைவா இருக்கிறேன், அதை விட்டுட்டு வரேன். நான் லைவா இருக்கிறேன், அதை விட்டுட்டு வரேன். நான் ஃபீல்ட்ல இருக்கிறேன், அதை விட்டுட்டு வரேன். 200 கோடி ரூபாய் சம்பளம், அது எவ்வளவு வந்துட்டு போகுது வரி அந்த காருக்கு? அந்த காருக்கு நீ வரி கட்டினியா? கோர்ட்ல கடைசியில உன்னை காரி தூணு துப்புன பிறகு தானே நீ வரி கட்டின. நீ ஊழலை பத்தி பேசுறியா? எலெக்ஷன் வரப்போகுது, மூட்டை மூட்டையா பணம் எடுத்து வந்து கொட்டுவாங்க, எல்லாம் உங்கள்கிட்ட திருடின பணம். நீ 300 ரூபாய் 400 ரூபாய் டிக்கெட்டு 3000 ரூபாய் 4000 ரூபான்னு வித்து பல கோடி வச்சுருக்கிறியா? அது திருடின பணம் இல்லாம அதெல்லாம் நேர்மையான முறையில சம்பாதிச்ச பணமா? உலகமகா திருடன் நீதான், உலகமகா ஊழல்வாதி நீதான், உலகமகா கவர்மெண்ட்டுக்கு எதிராக வரி கட்டாத ஒரு நபர் யாருன்னு கேட்டா நீதான். திருமண மண்டபத்தை இஷ்டத்துக்கு கட்டுறான் பாரு, அவன்லாம் வரி வைப்பு செய்யறவன் தான். அதனால நீ வந்து ரொம்ப யோகிய மாதிரிலாம் விஜய் பேசக்கூடாது. நான் விஜய்க்கு சொல்றேன், அரசியல் எங்க பேசணும்னா நீ போற பாரு, அங்க போய் அரசியல் பேசு. ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதெல்லாம் எவனும் கட்டிக்க மாட்டீங்கல்ல? இந்த டிவியில பேசுறவங்க, இந்த சோசியல் மீடியால பேசுறவங்க, இந்த அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியாளர்கள், நடுநிலையாளர்கள், இடதுசாரி, நீங்கெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் இங்க எதுவும் பேச மாட்டீங்கல்ல? ஒரு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு பரிசு பொருள் கூட போய் ஓட்டு கேட்கறான் அந்த ஆள். ஜனநாயக கடமை ஆற்ற சொல்லுங்க, ஊழலே பண்ணாதவங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. அப்ப உனக்கு போட சொல்றியா? நம்பர் 1 ஊழல்வாதி, நம்பர் 1 கரப்டட் பர்சன், பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன், கட்டின பொண்டாட்டிய குழந்தைங்களை வீட்டுல வச்சுக்காம வெளியே அமிச்சிட்டு கண்டவங்களை கூட்டின்னு வந்து கூத்தடிச்சுக்கிட்டு சரக்கை போட்டுன்னு குட்டியும் புட்டியோட பணிவர் பங்களை சந்தோஷமாக இருந்து நீ. இதுல ஒரு பொண்ணு பாவம், ஒரு சகோதரி விஜய் கிட்ட போய் அழுவுது. பெற்றவங்க, அந்த பொண்ணும் அந்த பொண்ணுக்கு அம்மாவும், நீங்க முதலமைச்சரானா பூரண மதுவிலக்கு நீங்க கொண்டு வரணும். இவனே மதுவாலே மதுவுக்காகவே வாழ்ந்துனுக்கிறவன், மதுவும் மாதுவும் வாழக்கூடியவர் தான் தம்பி நடிகர் விஜய். தமிழக வெத்துவெட்டு கழக தலைவர் தம்பி நடிகர் விஜய். இவரே மதுவும் மாதுவும் வாழ்ந்துனுக்கிறவர். அவர்கிட்ட போய் எங்க கேக்குறாங்க பூரண மதுவிலக்கு கொண்டு வான்னு. சோ எனவே நான் விஜய்க்கு சொல்றேன், என்ன சொல்றது, நீ எது பண்ணாலும் கேட்க மாட்டாங்களா நினைக்காத, நாங்கெல்லாம் இருக்கிறோம். ஒரு மாணவர்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தினா நீ என்ன நினைக்கிற, நீ டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறியா? டாக்டர் ஆகு, முயற்சி பண்ணு. கஜினி முகமது படையெடுத்த மாதிரி முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணி டாக்டரா வா, உனக்கு என் வாழ்த்துக்கள்னு சொல்லும். அதை விட்டு உன்னால் டாக்டர் ஆக முடியலன்னா நீ வேற எதுக்குன்னா போன அதை சொல்றதுக்கு நீ யாரியா குப்பா, நீ யார் அதை சொல்றதுக்கு? போ மணிவர் பங்களால போய் மது மாது குட்டி புட்டின்னு போய் ஆட்டத்தை போடு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.